உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
வாங்கம்மா வாங்க, வண்டி கிளம்புது. நாம் தமிழர் கட்சிக்காக வந்துட்டு இருக்கோம். வந்து உங்க நாங்க என்ன கொள்கை பேசுறோம்னு பாருங்க. மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. வாங்கம்மா வாங்க, வண்டி கிளம்புது.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அப்பா மாறு ஐயா மாறு, நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்ன மைக். ஆனா வாக்கு செலுத்துங்க, மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. சீமானின் சின்ன மைக். அக்கா மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. அண்ணா மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. அன்பான உறவுகளே, மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா எழிலரசி அவர்களை பெருவாரியாக வாக்கு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா மைக் சின்னம் சீமானுடைய சின்னம், மைக் சின்னம் வெற்றி சின்னம், படித்த பிள்ளைகளின் சின்னம் மைக் சின்னம், விவசாயிகளின் சின்னம் மைக் சின்னம், ஒளிவாங்கி சின்னம் மைக் சின்னத்தில், ஒளிவாங்கி சின்னத்தில் மைக் சின்னத்தில் புலியூர் கிராம மக்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா எழிலரசி அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா பொறியாளர் எழிலரசி அவர்களை மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க. மைக் சின்னத்தில் ஓட்டு போடுங்கள். பாட்டி பாட்டி இங்கிட்டு அம்மா மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க. மைக் சின்னம் விவசாயிகள் சின்னம் மைக் சின்னம். ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. இந்த தடவை வெற்றி பெற வைங்க. மாநில உரிமைகளை மீட்டெடுக்க மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். அம்மா கையை காட்டுறீங்க, அந்த கையை வச்சு ஒரு ஓட்ட போடுங்க. மைக் சின்னத்துல போடுங்க. அஞ்சாவது இடத்துல இருக்கு, அஞ்சாவது பெட்டியில, அஞ்சாவது பெட்டி வாக்கு பெட்டியில அஞ்சாவது இடத்துல இருக்கு, அஞ்சாவது வரிசையில இருக்கு. மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். அம்மா தாய்மாரே, நீங்கள் செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நீங்கள் வாக்கு போட வேண்டிய ஓட்டு போட வேண்டிய சின்னம் மைக் சின்னம். அக்கா மைக் சின்னம் வாக்கு செலுத்துருங்க. பாப்பா அம்மா கூட்டி வாங்க, வீட்டுல போய் போயிடாதீங்க. மைக் சின்னத்துல போட சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கும் இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கும் பண்ண நல்லது என்ன? சாதாரண பதவியில எல்லாம் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் இல்ல, நிதியமைச்சரா இருந்தாரு, உள்துறை அமைச்சரா இருந்தாரு. நிதியமைச்சர்னா இந்திய பொருளாதாரத்தை தன் கட்டுக்குள் வைத்திருந்தார்.
இந்தியாவின் கல்லாப்பெட்டி சாவி அவர் கையில் இருந்தது. அதுல ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருந்தா கூட இன்னைக்கு இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி ஒரு வளர்ச்சி பெற்ற தொகுதியா மாறி இருக்கும். அவர் செய்யல. ஏதாச்சும் ஒரு உரிமையை பத்தி பேசியிருக்காரா ஐயா ப சிதம்பரம் அவர்கள்? மோடியை குறை சொல்றாரு, அவருக்கு தமிழ் மீது அக்கறை இல்லைன்னு. அவர் தமிழனே இல்ல. நீங்கள் ஒரு தமிழர் தானே, நீங்கள் ஒரு தமிழர் தானே, நீங்கள் வேட்டி கட்டியவர் தமிழர் என்று சொல்லி தானே நாடாளுமன்றத்துக்கு போனீங்க. வாக்கு வாக்கு செலுத்தின மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஒண்ணும் இல்ல. ப சிதம்பரம் ஐயாவையும் அவங்க மகன் கார்த்தி சிதம்பரம் ஓட்டு கேட்க வந்தாங்கன்னா இதை மட்டும் சொல்ல சொல்லுங்க, காவிரி நதி நீர் தமிழர்களுக்கே எப்பேற்பட்டாலும் போராடி பெற்று தருவோம்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். அங்கேயும் காங்கிரஸ் தான், இங்கேயும் காங்கிரஸ் தான். இவங்க இவங்க காங்கிரஸ் தான், அங்கேயும் காங்கிரஸ் தான் ஆளுது. திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணி தான் இருக்கு. போராடி பெற்று தர வேண்டியதானே, கூட்டணி தானே இருக்காங்க, கேட்டு வாங்கி தர வேண்டியதானே. என்ன கூட்டணி? அப்புறம் இது ஒரு கூட்டணி, மானம் கெட்ட கூட்டணி. அந்த கூட்டணிக்கு வேற எட்டு தடவை வாக்கு கேட்டு திமுக காரங்க வராங்க, வாக்கு செலுத்தி கேட்டு வராங்க. பெற்று தரலாம்ல. நம்ம முல்லை பெரியாறு பிரச்சனையில இவங்க நிலைப்பாடு என்ன? ஐயா ப சிதம்பரம் அவர்களோட நிலைப்பாடு என்ன? ஒண்ணும் இல்ல. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நாடா
மீண்டும் காங்கிரஸ் வரணும், இதுக்கு முன்னாடி மோடி ஆண்டுட்டாரு, இனிமே காங்கிரஸ் வரணும், காங்கிரஸ் வந்தா நல்லது செய்வாங்க, மோடிக்கு பத்து வருஷம் ஆட்சியை ஆள கொடுத்தாச்சு அப்படின்னு நினைப்பீங்க. இதற்கு முன்னாடி காங்கிரஸ்க்கு ஆட்சியை கொடுத்தனாலதான் ஈழத்துல நம்ம தமிழ் சொந்தங்கள் ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொண்டு ஒழிச்சது இந்த காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல செஞ்சு கிழிச்சது என்ன? இந்திய அரசா இருந்து என்ன கிழிச்சிருக்கு இது வரைக்கும்? கட்சியை தாரவார்த்தது இந்த காங்கிரஸ். இன்னைக்கு கட்சி கச்சத்தீவை தாரவார்த்தது காங்கிரஸ், இன்றைக்கு கச்சத்தீவை மீட்பு சொல்றாங்க. வெக்கம் இல்லாம திமுகவும் நாங்களும் சேர்ந்து கச்சத்தீவு மீட்போன்னு தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க. எப்படி கொஞ்சம் நெஞ்சம் கூட இந்த காங்கிரஸ் எப்படி சொல்லலாம்? அது தேர்தல் அறிக்கை பாருங்க, திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஒரு நிலைப்பாட வைக்குது, திமுக ஒரு நிலைப்பாட வைக்குது, காங்கிரஸ் ஒரு நிலைப்பாட வைக்குது. பக்கத்துல இருக்கக்கூடிய
செந்தமிழன் சீமான் அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட தங்கை படித்த பெண்ணு எழிலரசி அவர்களுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கோம். நீங்க மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், கட்டாயமாக உயரும். இங்க வந்து திராவிட கட்சிகள் வந்து இந்த திருட்டு கும்பல் வரும், வந்து இதை செய்யறோம் அதை செய்யறோம் சொன்னோம். கடைசி வரைக்கும் கிராமப்புறங்களை வந்து எந்த அரசியல் கட்சியாவது உங்களை வந்து ஓட்டு கேட்டு அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்னைக்காவது உங்களுடைய குறைகளை கேட்டிருக்காங்களா? இது வரைக்கும் கேட்டதில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க எல்லா இடத்துலயும் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் வந்து உங்களுடைய குறைகளை கேட்பாங்க. இங்க படித்த பெண்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு கரெக்டான வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கா? இங்க வந்து சுய தொழில் என்னைக்காவது யாருக்காவது கொடுத்திருக்காங்களா? இல்ல வந்து அம்மா மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. செந்தமிழ் சீமானால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தங்கைக்கு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க.
அப்ப ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அத்தனை மக்கள் இருக்க இடத்துல பேரங்கவள்ளி போட்டீங்களா புடவை கட்டிங்களான்னு ஒருத்தங்க கேட்கறான்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், எவ்வளவு திமிர் இருக்கணும். அப்ப அவனை அவன் கேட்கறத பார்த்து நம்மளுக்கு ரோஷம் வரணுமா வேணாமா? ரோஷம் வரணுமா வேணாமா? தயவு செஞ்சு சொல்றேன், நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த எம்பிங்கிறது சும்மா டெல்லிக்கு போய் வர்றது மட்டும் சும்மா போனோம் வந்தோங்கிறது இல்ல. ஒரு தடவை ஜெயிச்சா இருபத்தஞ்சு கோடி கொடுக்குறாங்க, சும்மா இல்ல. ப சிதம்பரம் அவர்களுக்கு.
கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் மைக் மைக். அன்பான உறவுகளே, அனைவரும் மைக் சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி பெரியார் எழிலரசு அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் மைக் சின்னம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சின்னம் மைக் சின்னம். ஐயா பெரியவரே, தாய்மாரே, ஐயா அண்ணனார் படுங்க பெரியவரே, ஐயா அண்ணன் நம்ம மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி அமோக வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நண்பா வாக்கு செலுத்திருங்க, மைக் சின்னத்திற்கு போடுங்க, ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. மாநில உரிமைகளை மீட்க வேண்டும் என்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரே சின்னம் மைக் மைக் மைக். நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது மைக். நீங்கள் கேட்
எண்ணத்தில் வழிதாங்கி நிற்கும் இனத்தின் பிள்ளைகள் ஒளி வாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எங்களுக்கு செலுத்தி வலிமை பெற்ற அரசியலாற்றலாக மாற்றுங்கள். மாற்றம் என்றும் சொந்தங்கள். புதிய மாற்றத்திற்கான எளிய மக்களின் குரல். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்.
தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றியின் சின்னம் மைக் சின்னம்.
உழைக்கும் உங்களின் பூமி போல ஓங்கி உழைக்கும் எங்களின் மைக் சின்னத்தை வெல்வோம். மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எங்களுக்கு அளித்து வெற்றி பெற செய்யுங்கள். உங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, பெருமை மிக்க நம் இனத்தின் வெற்றி. வாக்களியுங்கள் மைக் சின்னம்.
சீமானண்ணா சீமானண்ணா, இனி உங்களுக்கு தான் எங்க ஓட்டு. சீமானண்ணா சீமானண்ணா, நாம் தமிழருக்கு போட போறோம் ஓட்டு. தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வாங்க, தமிழ்நாட்டை ஆள வைக்க போறோம். ஜாதி மதம் ஊழல் எல்லாம்.